ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மணி இப்போது ஒரு ஒன்றரை மணி ஒன்றரை மணி ஆச்சுங்க. எல்லாம் பொங்கலை வச்சு சாமி கும்பிட்டோம். பாருங்கெல்லாம் சாமி கும்பிட்டு அவி அப்போல்லாம் கிளம்பிடுவார். ஒரு ரெண்டரை மணிக்கிட்ட கிளம்புனா ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலான்ட்டு அதனால் கிளம்புறோம். ஓகே, டாட்டா. ஹலோ, வணக்கங்க. பாருங்கள், எங்கள் கோயில் திருவிழா அத்தனூர் அம்மன் சங்கிரிகிட்ட இருக்குது, வெப்படைக்கு பக்கத்தில். அதான் வந்திருக்கிறோம். காலையில் பொங்கல் நாளைக்கு. இப்போ பட்டிமன்றம் வச்சுருக்காங்க. சத்தத்தில் நான் பேசுகிறது கேட்குதான்னு தெரியல, பாருங்க. இந்தாங்க எங்கள் குலதெய்வம் அத்தனூர் அம்மன் சங்கிரிகிட்ட இருக்குது. சன்னியாசிப்பட்டி சங்கிரி வெப்படைக்கு முன்னாடி இருக்குங்க. இன்னைக்கு நோம்பி போட்டிருக்காங்க, அதனால் வந்திருக்கோம்.